அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு. ஜூன் மாசம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாசத்தோட முதல் நாள். அது மட்டும் இல்லாம பஞ்சமி திதி இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற குறிப்பிட்ட நேரத்துல இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய மட்டும் நீங்க சொன்னாலே போதும். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த பணவசிய நேரத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அது மட்டும் இல்லாம ஆனி மாசத்தோட முதல் நாள். ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நாள்ல செய்யக்கூடிய பரிகாரங்கள் இந்த மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு செல்வ செழிப்பையும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு சங்கடகர சதுர்த்தியும் பஞ்சமி திதியும் இருக்கு. இந்த சதுர்த்தி திதி விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்தது. மத்தியானம் 3:02 இந்த சதுர்த்தி திதி முடியுது. மத்தியானம் 3:03 இந்த பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இந்த நாள்ல 6 6ங்கிற சுக்கிர சேர்க்கை நமக்கு இருக்கு. இன்னைக்கு தேதி 15, இதோட கூட்டுத்தொகை 6. அதே மாதிரி இந்த மாசம் 6வது மாசம். மாசத்தோட முதல் நாள்ல வரக்கூடிய இந்த சுக்கிர சேர்க்கை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அதே மாதிரி பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த திருவோண நட்சத்திரமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படி இந்த நாள் பல அதிசக்தி வாய்ந்த சேர்க்கைகள் நிறைஞ்ச அற்புதமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல தொடர்ந்து பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்திருக்கேன். இன்னைக்கு குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வீடியோவை பார்த்தா கூட முகம் கை கால் கழுவுறதுக்கு அந்த தண்ணீரை நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல இன்னைக்கு சாயங்காலம் சரியா 6:06 ஒரு ரூபாய கையில வச்சு இந்த வார்த்தைய மட்டும் நீங்க சொன்னாலே போதும், பல கோடிக்கு கூட அதிபராகலான்னு சொல்லி அதிசக்தி வாய்ந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை பத்தி ரெண்டாவது வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க.
இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க நம்பிக்கையும் மன உறுதியும் மட்டும் இருந்தாலே போதும். வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மத்தியானம் சரியா 3:03 செய்யறதுக்கு ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு மத்தியானம் 3:36 இருந்து 4:24 வரைக்கும் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட 48 நிமிஷத்துக்குள்ள கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி இந்த ரெண்டு நேரத்திலையும் என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பஞ்சமி திதி மத்தியானம் 3:03 நமக்கு ஆரம்பமாகுது. இந்த 3:03 நமக்கு ஒரு டிவைன் டைம். அந்த வகையில இந்த குறிப்பிட்ட ஒரு நிமிஷத்தை பயன்படுத்திக்கும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அடுத்ததா நான் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நேரம் 3:36 இருந்து 4:24 வரைக்கும் இருக்கக்கூடிய 48 நிமிஷம். இதுல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா சித்தர்களால நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பணவசிய நேரம் தான் இது. நம்ம சேனல்ல பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்துக்கான பதிவுகளை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தினமும் இந்த பணவசிய நேரம் வரும். நம்ம சேனல்ல தொடர்ந்து 2 வருஷத்துக்கும் மேலா இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு மட்டுமே வரக்கூடிய பணவசிய நேரத்தை தான் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில பஞ்சமி திதி ஆரம்பமானதுக்கு அப்புறமா வரக்கூடிய பணவசிய நேரம் தான் இது. இந்த பணவசிய நேரத்துல பணத்தை வசியம் செய்யறதுக்கான முயற்சிகளையும் பரிகாரங்களையும் நாம செய்யும் போது நமக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொன்ன இந்த 2 டைம்ல ஏதாவது ஒரு டைம்ல மட்டும் நீங்க செஞ்சாலே போதுமானது. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை கால் கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதுமானது. பணவசிய நேரத்துல டிவைன் டைம்ல நீங்க எந்த ஒரு பண கஷ்டத்தையும் சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். உங்களுக்கு கடன் பிரச்சனையே இருந்தா கூட பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதுமானது. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை வாராகி அன்னையோட அருளை நமக்கு பெற்று கொடுக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை நீங்க 33 டைம்ஸ் 33 முறை மட்டும் சொன்னாலே போதும். இதை 33 முறை சொல்றதுக்கு எண்ணிக்கை கணக்குக்கு சில்லறை காசுகள், அப்படி இல்லைன்னா உதிரி பூக்கள், டைமண்ட் கல்கண்டு, ஏலக்காய், கிராம்பு, மொச்சை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். வாராகி மேஜிக் பிகின்ஸ் now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். வாராகி மேஜிக் பிகின்ஸ் now. இதுதான் அந்த ஸ்விட்ச் வேர்டு. இந்த ஸ்விட்ச் வேர்டை பத்தி பல பதிவுகள்ல நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ஸ்விட்ச் வேர்டை 33 முறை 33 டைம்ஸ் மட்டும் நீங்க சொன்னாலே போதுமானது. ஸ்விட்ச் வேர்டை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை நம்ம வாராகி அம்மா கிட்ட மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முழு நம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயமா வாராகி அன்னையோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். அதே மாதிரி உங்க வீட்டுல பணம் சேர ஆரம்பிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.